Chanakyaa வின் 5ஆம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் 16 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு the music academy, Royapettah, Chennai.
Indie கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் குடியுரிமை திருத்தச் சட்டம் ரத்து செய்யப்படும் என்று காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடியுரிமை திருத்தச் சட்டம் தார்மீக ரீதியாகவும் அரசமைப்பு ரீதியாகவும் தவறானது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு செல்லும் இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக்கின் முடிவை முழுமையாக ஆதரிக்கிறேன். இண்டி கூட்டணியும் காங்கிரஸ் கட்சியும் ஆட்சிக்கு வந்தால் இந்த சட்டத்தை சந்தேகத்துக்கு இடமின்றி திரும்ப பெறுவோம். இது எங்கள் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும். இந்திய குடியுரிமைக்குள், நமது தேசிய வாழ்க்கைக்குள் மதத்தை புகுத்துவதை ஆதரிக்க மாட்டோம். குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் அண்டை நாடுகளில் இருந்து தஞ்சம் அடைந்தவர்களுக்கு விரைவாக குடியுரிமை வழங்கப்படுவது மிகவும் நல்ல கொள்கை. துன்புறுத்தல்களால் பாதிக்கப்படுபவர்களுக்கு அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு புகலிடம் கொடுப்பதாக சட்டம் இருந்திருந்தால் நாங்கள் அதனை வரவேற்போம். ஆனால் ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள் ஒதுக்கப்படுகின்றனர். இதற்கு என்ன அர்த்தம்? பாகிஸ்தானை நிராகரித்துவிட்டு இந்தியாவுக்கு வந்தவர்கள், இந்திய குடியுரிமை பெற விரும்புபவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த சட்டம் குடியுரிமை தர மறுப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார்.